கேரளால இந்துக்கள் சிறுபான்மையினராக ஆக்கப்பட்டிருக்காங்க.
சிறுபான்மையாகிவிட்டார்கள். மலையாள தேசத்தில் மலையாளிகள் சிறுபான்மையாகிவிட்டார்கள். அது மிகப்பெரிய துரதிருஷ்டம். அதே மாதிரி தமிழகத்திலே கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை, தமிழர்கள் சிறுபான்மை. தமிழ்நாட்டில் பல இடங்களில் இந்துக்கள் தமிழர்கள் சிறுபான்மையாகி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் வந்து இந்த அரசியலையே மாற்றி அமைக்கிறது. கேரள அரசியல் அப்படித்தான் மாறி அமைஞ்சு போச்சு. அதனால் தமிழகத்தில் இன்றைக்கும் நாம் தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம். இந்த முஸ்லீம் கிறிஸ்தவ மதமாற்றம், அரசியலில் முஸ்லீம் கிறிஸ்தவர்களுடைய ஆதிக்கம். இப்போ என்ன தமிழ்நாட்டில் இந்த எப்படியாவது ஒரு கிறிஸ்தவரை முதலமைச்சராக கொண்டு வரணும்னு தானே ஆதவ் அர்ஜுனா, விடுதலை சிறுத்தை, ஜோசப் விஜய் எல்லாம் சேர்ந்து அந்த முயற்சி தானே செய்கிறாங்க. இப்படி திமுகவில் பார்த்தா உதயநிதி ஸ்டாலின் தன்னை கிறிஸ்தவர்னு சொல்லிக்கிறார். ஒன்று அவர் ஆட்சி கொண்டு வரணும், இல்லைன்னா அந்த பக்கம் தமிழ்நாட்டை தமிழ் ஆண்டக்கூடாது, தமிழ்நாட்டை ஒரு இந்து ஆளக்கூடாது, தமிழ்நாட்டை கடவுள் நம்பிக்கை உள்ளவன் ஆளக்கூடாது. சன கன்னியாகுமரி மாவட்டம் அதற்கு உதாரணம். அதனால் எல்லா இடத்துலையும் தமிழர்கள் சிறுபான்மையாகி விடாமல் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை.
பெரியார் இஷ்யூல சீமானோட கருத்துக்கள் அஹ், உடன்படுது. பிஜேபியோட பி டீமா வந்து சீமான் செயல்படுறாரு.
சீமான் இப்ப தாங்க பேசுறாரு. அவர் நாங்கெல்லாம் ஈவேரா சம்பந்தமான உண்மைகளை எடுத்து உரைத்து கொண்டிருக்க போது எங்களுக்கு எதிரில் நின்று பேசிட்டு இருந்தார் சீமான். புரியுதுங்களா? திராவிடர் கழக மேடை வழியா தான் வந்தார். வந்துட்டு அதுக்கப்புறம் என்னன்னாரு, தமிழ் தேசியம்னாரு. தமிழை ஏற்றுக்கிட்டா முருகனை ஏற்றுக்கணும், முருகனை ஏற்றுக்கிட்டா சிவனை ஏற்றுக்கணும், சிவனை ஏற்றுக்கிட்டா சனாதன தர்மத்தை ஏற்றுக்கணுங்க. இந்த ஈவேரா அப்படிங்கிறவரை பற்றி என்னமோ எல்லாரும் இப்போ ரொம்ப பெருசாக சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதையெல்லாம் நாங்கள் வந்து நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்கோம். நல்லா தெரிஞ்சு எங்கள் உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கிறோம். இந்த ஈவேராங்கிற கட்டமைக்கப்பட்ட பிம்பம் சும்மா இல்லைங்க. இந்த திராவிடர் கழகத்துக்காரன் ஆபாசத்தில் மிஞ்சி நிற்பது ராமாயணமா மகாபாரதமானு பட்டிமன்றம் நடத்தின போது நாங்கள் எங்கள் இந்து அமைப்புகள் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி ராமர் படத்தை செருப்பால் அடிச்சு இவனுக்கு ஊர்வலம் நடத்தின போது களத்தில் நின்னவங்க நாங்க. இன்னைக்கு சீமான் பேசுறது அவர் என்னங்கிறாருன்னா, நான் வந்து இப்பதான் படிச்சு படிச்சு நான் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். அது உண்மை என்னன்னு பார்க்கும்போது எல்லாருமே அந்த உண்மையை புரிஞ்சுக்குவாங்க. அதனால சீமான் பேசுறது வந்து அவர் வந்து அவங்க இந்த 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 ஈரோடு இடைத்தேர்தல் களமே இருக்கு இல்லைங்களா, அந்த களத்தையே மாற்றி அமைச்சிட்டாங்க. சீமான் பேசுகின்ற இந்த விஷயம், இந்த ஈவேரா சம்பந்தமான உண்மைகளை வெளியே சொல்கிறார் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நாங்களும் வரவேற்கிறோம். அதுக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அந்த சீமானுடைய அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நாங்கள் அங்கே வெடிகுண்டு வீசுவோம், நாங்கள் பிரபாகரனுக்கே வெடிகுண்டு தயாரித்து கொடுத்தோம், இந்த மிரட்டல் வேலையெல்லாம் வேற எங்காவது வச்சுக்கணும். புரியுதுங்களா? அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு, திமுக போலீஸ் திராவிடர் கழகத்தை, பெரியார் திராவிடர் கழகத்தை பாதுகாக்குது.
அதனால் அப்புறம் சீமான் வந்துங்க அவரை வந்து நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? சீமான் வந்துங்க கோயம்புத்தூரில் குண்டு வச்சு அப்பாவி மக்களை கொன்னவரை அப்பாங்கிறார், பாட்சா அப்பாங்கிறார் சீமான். அவர் காஷ்மீர் பிரிவினைவாதியை கூட்டிகிட்டு வந்து நிகழ்ச்சி நடத்தினார். யாசின் மாலிக்கை கூட்டிகிட்டு வந்து நிகழ்ச்சி நடத்தினார். தமிழ் தேசியத்துக்கும் யாசின் மாலிக் என்ன சம்மந்தம்? அவர் பழனி பாபா அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலே ஜிகாத் கமிட்டி நடத்தி நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட எங்கள் தலைவர்களை கொலை செய்த, ஃபத்வா விதித்து கொலை செய்த, ஹலால் கொலைகளை செய்த அந்த பழனி பாபாவை இவங்க வந்து தூக்கி பேசுகிறாங்க. சீமானுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்களுக்கு அவர் பி டீமாக செயல்பட வேண்டிய அவசியமும் இல்லை, புரியுதுங்களா? அவருக்கும் நாங்கள் வந்து பண்ண வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் தமிழகத்தில் வருகின்ற இருபது இருபத்தாறிலே இந்த திராவிட மாடலை வீழ்த்துகிறோம். இது யாரால முடியும்? திமுகவை தோற்கடிக்க யாரால? சீமானால முடியாது, அதிமுகனால முடியாது. இந்த திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு பிஜேபி தான் முடியும். திமுகவுக்கு மாற்று அதிமுக இல்லை, அதிமுகவுக்கு மாற்று திமுக இல்லை, ரெண்டுமே திராவிட இயக்கம், சரிதானா? அதில் எடப்பாடி ஐயா வந்து ஒரு நல்லாட்சியை கொடுத்துருக்கிறார். திராவிட முதலமைச்சர்கள்லேயே தலைச்சிறந்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். அவர் ஆட்சியில் எவ்வளோ நல்ல திட்டங்கள், மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததா, எங்காவது போராடுவதற்கு தடை இருந்ததா, எவ்வளோ நல்ல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி சரியில்லை. இதை வீழ்த்தணும்னா எல்லாரும் ஒன்று சேரணும். அதுக்கு வந்து பிஜேபி ஒரு பெரிய முயற்சி எடுத்து பாரதிய ஜனதா கட்சி மற்ற அமைப்புகள் எல்லாமே இந்த மக்களை வந்து இந்த திமுக கிட்டேருந்து காப்பாற்றணும், அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
உங்க நண்பர் ஜோசப் விஜயோட செயல்பாடுகள் எப்படி சார்?
நண்பர்கள் வந்துங்க இன்னொரு கமலஹாசன் தானுங்க வந்திருக்கிறாரு, சினிமாக்காரரு, கூட்டம் சேருது. அவர் என்ன அரசியல் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே இல்லையா அவர். அதனால் அவரை பற்றி ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் அவரை வந்து இந்த அரசியல் களத்தில் எவ்வளோ தூரம் நிற்பார், ஒரு வயசு ஒரு வயசு ஆயிடுச்சு இல்லைங்களா அந்த கட்சிக்கு. அதனால் அவர் ஜோசப் விஜய் வந்து நாங்கள் மத்தியிலையும் எதிர்க்கிறோம் மாநிலத்திலையும் எதிர்க்கிறோம்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் இன்னொரு கமலஹாசன் தான். கமலஹாசன் எப்படி வந்து டார்ச் லைட் வச்சு கலர் டிவியை உடச்சிட்டு இப்போ போய் ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக அங்கே அந்த கட்சியவே மக்கள் நீதி மையத்திலேருந்து யாரோ சில பேர் விலகுனாங்கன்னாங்க. அதுலேருந்து கமலஹாசன் எப்போ விலகிட்டார். அவர் இப்போ திமுகவுடைய பிரச்சார பீரங்கியாக இருக்கார். அது மாதிரி அடுத்து நம்ம ஆள் தயாராக இருக்கிறார் ஜோசப் விஜய், புரியுதுங்களா? அவருக்கு ஒன்றும் மக்கள் செல்வாக்கும் இல்லை, ஒன்றும் கிடையாதுங்க. அரசியலில் அவங்களால எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது.